ஒரு அஞ்சாறு டென்டிஸ்ட் இங்கே நான் செக் பண்ணேன். இங்கே வந்தப்போ இவங்க கொடுத்த இன்புட் எனக்கு ரொம்ப கன்வின்சிங்காக இருந்தது. நான் இங்கே வந்து டென்டல் இம்ப்ளான்ட் பண்ணினேன். எனக்கு வந்து எந்த பெயினும் கிடையாது, ஸ்வெல்லிங்கும் கிடையாது. ஸ்மூத்தாக முடிச்சு கொடுத்தாங்க. It was a great experience. யூஎஸில் I tried three local dentist. என்ன டெக்னாலஜி அங்கே இருக்குதோ இங்கே வந்து பார்த்தப்ப அதே டெக்னாலஜி இங்கே இருந்தது. Plus cost is also one of the factor. கொஞ்சம் கூட பெயினே இல்லைங்க. எனக்கு அதுதான் ரொம்ப ஆச்சரியம். தனியாக தான் வந்தேன்.
ஏன் டிலே பண்ணீங்கன்னு?
இது எதை சூஸ் பண்ணுறதுங்கிறது எனக்கு தெரியல. Six to eight months for me to decide to go for that dental implant.
okay. இல்ல, அதான் sir, actually photo shoot உங்களுக்கு வந்து marriage டைம்ல எப்படி இருந்தது?
I got a very good confidence now. Chicken, mutton, hard நொறுக்கு தீனி, I could able to eat anything.
Anything.
I already tried it.
Yes sir, பண்ணிருக்கீங்க.
சீடை இடம்லாம் ட்ரை பண்ணி பார்த்தேன், <laughs> நல்லா இருக்குது.
Okay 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 thank you so much sir, thank you.
எல்லாமே நல்லா சாப்பிட முடியுது. Welcome.